TubeTamil வணக்கம். அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அதிகார கட்டிலுக்கு வருவதற்கு மேலும் சில தினங்களே இருக்கின்றன. அவர் நினைத்தது போல இந்த உலகம் என்கின்ற வீணையை அவரால் வாசிக்க முடியாது. அவர் நினைத்தவாறு வாசிப்பாராக இருந்தால் வீணையினுடைய நரம்புகள் அறுந்து தெறிக்குமே அல்லாமல் அவர் நினைத்த இசை எழும்பாது என்றும், 4 வருடங்களுக்கு முன்னர் அவர் அதிபர் கட்டிலில் இருந்த பொழுது என்ன நடந்தது என்று நினைத்து அவர் கண்ட கனவுகளுடன் வருகின்றார். ஆனால் அவர் இல்லாத 4 வருடங்களில் உலகம் அவரை எதிர்கொள்ள தயாராகிவிட்டது என்பதை தெரியாமல் குத்துச்சண்டை மைதானத்தில் அவர் இறங்கப் போகின்றார். 20ஆம் தேதி அவர் வருகின்ற பொழுது அவருடைய முகத்தில் பல குத்துக்கள் விழப்போகின்றன என்பதுதான் இன்றைய பொருளாதார கட்டுரையாக இருக்கின்றது. உலகத்தில் வெளியாகிய முக்கிய பொருளாதார பத்திரிகைகளினுடைய செய்திகளினுடைய தொகுப்பாக இது அமைகின்றது. இது டொனால்ட் ட்ரம்பிற்கு மட்டும் அல்ல, சாதாரண அப்பம் விற்கின்ற அன்னம்மா வரை இதுதான் பிரச்சனையாக வரப்போகின்றது. டொனால்ட் ட்ரம்ப் சென்ற தடவை அதிபர் பதவிக்கு வந்த பொழுது எத்தனையோ காரியங்களை செய்வேன் செய்வேன் என்று கூறியபடி வந்தார். ஆனால் அவர் எதிர்பாராதபடி கொரோனா வந்த பொழுது என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்து நின்று நியூயார்க்கினுடைய சிறிய தீவு பகுதியிலே லட்ச லட்சமாக மக்களை புதைக்க வேண்டிய சூழ்நிலைக்குள் தான் அவர் தள்ளப்பட்டார். இரண்டாவது உலக மகா யுத்த அழிவு போல மரணங்கள் தான் அமெரிக்காவில் நடைபெற்றன. அவரால் எதையும் செய்ய முடியாமல் போய்விட்டது. எனவே ஒன்றை நினைக்கில் அதுவரினும் வரும், நினையாத ஒன்று முன்வந்து நிற்கினும் நிற்கும் என்பதை டொனால்ட் ட்ரம்ப் அறியவில்லை என்பது இதனுடைய கருத்தாகும். அமெரிக்காவினுடைய உதவிகள் இனி உக்ரைனுக்கு எந்த அளவில் நடக்கப் போகின்றது என்பது தெரியவில்லை. அவ்வாறு உதவிகளை வழங்காமல் அவர் நிறுத்துவேன் என்று கூறினாலும் டொனால்ட் ட்ரம்பினால் இன்றிருக்கும் நிலையில் அமெரிக்காவில் ஏற்பட்டிருக்கின்ற பொருட்களினுடைய விலை உயர்வையும் பணவீக்கத்தையும் கட்டுப்படுத்த முடியாது. வங்கிகளினுடைய வட்டி உயர்வை அவர் கீழே இறக்க முடியாது. இதனால் அமெரிக்காவினுடைய ரிசர்வ் பேங்கிற்கும் அவருக்கும் இடையே பலத்த மோதல் ஒன்று வெடிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளன. சீனாவை பொறுத்த வரையில் டொனால்ட் ட்ரம்ப் வருகின்றார் மைதானத்திற்கு, அவரை அடிப்பதற்கு எப்படி தயாராக வேண்டும் என்பதற்கு ஏற்கனவே சீனா தயாரான நிலையில் தான் இருக்கின்றது. எனவே டொனால்ட் ட்ரம்ப் ஒரே அடியில் சீனாவை கீழே விழுத்த முடியாது. டொனால்ட் ட்ரம்பை பொறுத்த வரையில் சீனாவினுடைய பொருட்களுக்கு உயர்ந்த வரி செலுத்த வேண்டும். அதேவேளை அமெரிக்காவினுடைய பொருட்களை அதிகமாக வாங்க வேண்டும். இப்போதைய அமெரிக்கா சீனா வர்த்தகமானது சீனாவிற்கு லாபமாகவும் அமெரிக்காவிற்கு சயப்பெறுமதியாகவும் இருக்கின்றது. எனவே இதை மாற்றி சமநிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்பது டொனால்ட் ட்ரம்பினுடைய வாதமாகும். ஆனால் சீனா ஒன்றை மட்டும் அவர்களுக்கு தெளிவாக சொல்லுகின்றது. இன்று டொனால்ட் ட்ரம்ப் வருவார், ஜோ பைடன் வருவார், 4 வருடங்களுக்கு ஒருவரை நீங்கள் மாற்றிக்கொண்டிருப்பீர்கள். இந்த ஒவ்வொருவரும் தங்களுக்கேற்ற பொருளாதார கொள்கையை கூறுகின்ற பொழுது உலகத்தின் இரண்டாவது அதிக சனத்தொகை உள்ள நாடாகிய சீனாவை 4 வருடங்களுக்கு ஒரு முறை மாற்றியமைக்க முடியாது. இது மிகப்பெரிய நாடு, நீங்கள் விளையாடுவது போல இந்த நாட்டு பொருளாதாரத்தில் விளையாட முடியாது என்று சீனா ஏற்கனவே திட்ட தெளிவாக தெரிவித்து விட்டது. எனவே டொனால்ட் ட்ரம்ப் வருகின்றார் என்று சீனா தன்னுடைய வேடத்தை கலைக்காது.
அமெரிக்காவினுடைய வரப்போகின்ற நிதியமைச்சர் ஸ்காட் பெசன்ட்டினுடைய அறிவிப்புகளையும் அவருடைய அழுத்தங்களையும் சீன பொருட்களுக்கான அதிக வரி என்ற விடயத்தையும் சீனா தாங்கப் போவதில்லை. அமெரிக்கா அதிகமான வரி விதித்தால் அமெரிக்க பொருட்களுக்கும் அதுதான் நடைபெறும். சீன பொருட்களுக்கு 60% என்றால் அமெரிக்க பொருட்களுக்கும் 60% என்று சீனா அறிவிக்கின்ற பொழுது அது வர்த்தக போராக வெடிக்கும். சீனாவுடனான வர்த்தக போரில் ஜெயிக்க முடியாது போனால் டொனால்ட் ட்ரம்ப் மற்ற வெற்றி பெறக்கூடியவர்களை தேடி வருவார். அவர்களுக்கு கடுமையான வரிகளை விதித்து அவர்களிடம் இருக்கின்ற பணத்தை சுருட்ட முயற்சி எடுப்பார். இதில் அமெரிக்கா என்றால் எள்ளென்றால் எண்ணெயாய் நிற்கின்ற கொள்கையுடைய ஐரோப்பாவை அவர் உவிந்தெடுத்து விட்டு போய்விடுவார். எனவேதான் ஐரோப்பா கடுமையான ஒரு போக்கை கடைபிடிக்காவிட்டால் டொனால்ட் ட்ரம்பிடம் மாட்டுப்பட வேண்டி வரும். சீனா தப்பிவிடுமாக இருந்தால் ஐரோப்பாவின் மீதுதான் அவருடைய அடுத்த அடி விழும். மேலும் டொனால்ட் ட்ரம்ப் சரியான வதிவிட அனுமதி இல்லாமல் குடியேறி இருக்கின்ற 11 மில்லியன் பேரை அமெரிக்காவிலிருந்து நாடு கடத்துவதன் மூலமாக வேலை வாய்ப்பை அதிகரிக்கப் போகின்றேன் என்று கூறுகின்றார். இவர்கள் செய்கின்ற படித்து பட்டம் பெற வேண்டிய தேவையில்லாத சாதாரண வேலைகளை ஏற்கனவே இருக்கின்ற அமெரிக்கர்கள் செய்வதற்கு இல்லை. எனவே அமெரிக்காவில் வேலை சந்தைக்கு நன்கு திறமையாக மற்ற நாடுகளில் படித்தவர்களை டொனால்ட் ட்ரம்ப் இறக்கத்தான் வேண்டும் என்றும் அந்த பொருளாதார கட்டுரை கூறுகின்றது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கும் அந்த நாட்டினுடைய பெடரல் ரிசர்வ் பிரிவினுடைய தலைவருக்கும் புயல் வீச போகின்றது. ஏனென்றால் டொனால்ட் ட்ரம்பின் பேச்சை கேட்டு அமெரிக்க பொருளாதாரத்தை அதல விதல சுதல பாதாளத்தில் தள்ள முடியாது. 2025ஆம் ஆண்டு சீனாவிற்கு அமெரிக்காவிற்காக வளையும் ஆண்டல்ல. சீனாவில் ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சனைகள் பாரிய பிரச்சனைகள். முதலாவது, இளைஞர்கள் வேலையில்லா திண்டாட்டம் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கின்றது. இரண்டாவதாக, வீட்டு வேலைகளும் புதிய கட்டிடங்களையும் கட்ட முடியாத சூழ்நிலை வருகின்றது. இளையோர் திருமணம் முடிக்க மறுக்கின்றார்கள். இதனால் வீடுகளை வாங்க முடியாத நிலையும் விற்க முடியாத சூழ்நிலையும் ஏற்பட்டிருக்கின்றது. இளையோர் திருமணம் முடித்தால் இந்த வாழ்க்கையே சுமையாக மாறிவிடும் என்று திருமணமும் வேண்டாம் குழந்தைகளும் வேண்டாம் என்ற நிலைக்குள் ஓடுகின்றார்கள். இதனால் அரை பங்கு திருமணங்கள் நடைபெறவில்லை. திருமணம் முடித்து புதிய வீடுகளுக்கு செல்வோருடைய எண்ணிக்கை 50% குறைந்திருப்பது சீன பொருளாதாரத்தில் விழுந்திருக்கின்ற இடி. சீனாவினுடைய நிறுவனங்கள் அசுர வேகத்தில் பொருட்களை உற்பத்தி செய்கின்றன சீன அதிபருடைய கனவுகளை நிறைவேற்ற. ஆனால் அந்த பொருட்களை வாங்க மக்கள் அச்சமடைகின்றார்கள். ஏனென்றால் நாளைய பொருளாதாரம் எப்படி இருக்க போகின்றது, கையில் இருக்கும் பணத்தை விட்டுவிட்டு என்ன செய்யலாம் என்று ஆடம்பரமான விலை கூடிய பொருட்களை வாங்காமல் மக்கள் தப்பியோட ஆரம்பிக்கின்றார்கள். உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்கள் எல்லாம் சந்தைக்கு சந்தை கார்கள் உட்பட விற்பனையாகாமல் கிடக்கின்றன. வேறு நாடுகளுக்கு பொருட்களை ஏற்ற வேண்டும், அமெரிக்காவுக்கு ஏற்றினால் வரி அதிகம். ஆனால் வேறு நாடுகளாக சீனா தெரிவு செய்திருக்கின்ற கரிபியன் ஆப்பிரிக்க நாடுகள் பரம ஏழை நாடுகள். பிச்சைக்காரனுக்கு எப்படி பெரிய காரை விற்பனை செய்வது? எனவே அவனுக்கேற்ற விற்பனையில் கார்களை விற்பனை செய்தால் போட்டி சந்தையில் சீனா எதையும் செய்துவிட முடியாது. மேலும் இன்றைய பொருளாதார உற்பத்திகள் மாற்றமடைகின்றன. இரும்பை ஆதாரமாக வைத்தே சீனாவினுடைய உற்பத்திகள் பெருந்தொகையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன.
ஆனால் தொழில்நுட்பம் மாற்றமடைந்து சிறு பொருட்கள் வந்து காலநிலை மாற்றத்திற்கேற்ப உற்பத்திகள் வருகின்ற பொழுது அதற்கேற்ப சீனா தன்னை தயார்படுத்தாமல் விட்டுவிட்டது. இப்பொழுது உக்ரைனில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போரானது எரிபொருளினுடைய நிலையிலிருந்து மாறி பசுமை சக்தியை நோக்கி உலகம் முன்னேறுகின்ற பொழுது ரஷ்யா, சீனா போன்ற நிலக்கரி, பெட்ரோல், எரிவாயுவை வைத்திருக்கின்ற நாடுகள் பெரும் பின்னடைவை சந்தித்து முகவரி இல்லாமல் போய்விடும். எனவேதான் அதை வரவிடாமல் தடுப்பதற்கான ஒரு போர் நடைபெறுகின்றது என்பதை இன்றைய உலகம் சுட்டிக்காட்டாமல் வேறு எதையோ பேசிக்கொண்டு இருப்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். இது சீனாவிற்கும் தெரியும், அமெரிக்காவிற்கும் தெரியும். ஐரோப்பாவும் டொனால்ட் ட்ரம்ப் தான் வெற்றி பெறுவார் என்பதை தெரிந்து அந்த வர்த்தக போருக்கு தன்னை தயாராக்கி கொண்டு விட்டது. ஐரோப்பாவில் கடந்த சில மாதங்களாக நடைபெற்று வருகின்ற உரையாடலில் ஐரோப்பா எப்படி உலக வர்த்தகத்தை கைப்பற்றுவது, ஈவிரக்கம் இல்லாமல் மற்றவர்களுடைய பொருளாதாரத்தை எப்படி அடித்து பறிப்பது, காடுகளில் நடைபெறுகின்ற வலிமை உள்ளது வாழும் என்கின்ற வேட்டை பொருளாதாரம் ஒன்று உலகத்தை வேட்டையாட வந்து கொண்டிருக்கின்ற கோர பற்களிடையே ஐரோப்பா மான் போல ஓடிக்கொண்டிருக்க முடியாது. வருகின்ற விலங்குகளை அதே போன்ற ஒரு விலங்காக, அதைவிட மோசமான விலங்காக எதிர்த்து தாக்காவிட்டால் ஐரோப்பா தன்னை இழக்க வேண்டும் என்கின்ற நிலையில் ஐரோப்பாவில் பரந்த விவாதம் வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே ஐரோப்பா விட்டுக் கொடுப்பதற்கு தயாராக இல்லை. ஐரோப்பிய ஒன்றியத்தின் முக்கிய நாடுகளாகிய ஜெர்மனி, பிரான்ஸ் இந்த மாற்றத்தை செய்கின்றன. ஜெர்மனிய மக்கள் விரும்பாவிட்டாலும் ஜெர்மனி போருக்காக பெருந்தொகை பணத்தை ஒதுக்கி இருப்பது இதில் ஓரங்கம். பிரான்ஸ் அதிபர் கொண்டு வந்த திட்டங்களை நிறைவேற்ற முடியாமல் அங்கு இரு வேறுபட்ட முரண்பாடுகள் நிலவுவது ஐரோப்பாவிற்கு பலவீனமாகவும் அமைந்திருக்கின்றது. இதை கடந்து டொனால்ட் ட்ரம்பை எப்படி சந்திப்பது என்பது ஒரு கேள்வி. எனவேதான் டொனால்ட் ட்ரம்பினுடைய பொருளாதாரம் ஐரோப்பிய ஒன்றியம் பாரிய வலிகளை சுமக்க வேண்டிய சூழ்நிலை வரப்போகின்றது என்றும் பிரான்ஸ் அதற்கு போதிய அளவில் தயாராகவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் டொனால்ட் ட்ரம்பை ஏற்க முடியாத சூழ்நிலை இந்த நாடுகளுக்கு இருக்கும். ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய ஆளுமை குறைந்த தலைவர் என்று கருதப்படுகின்ற ஊர்சுலா வான் டெர் லேயன் தங்கள் போராட்டத்திற்கான வேலைகளையும் பொருளாதாரத்தில் உறுதிப்படுவதற்கான வேலைகளையும் ஆரம்பிக்க இருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். இவை எல்லாவற்றிலும் டொனால்ட் ட்ரம்ப் தோல்வியடைவாராக இருந்தால் கடைசியான அவருடைய காலக்கெடு டாக் என்பதாகும். DOGE என்கின்ற புதிய அமைப்பு உலகத்தின் மிகப்பெரிய கோடீஸ்வரர் ஈலான் மஸ்கை தலைவராகவும் விவேக் ராமசாமியையும் அத்துடன் போட்டு டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட் எஃபிஷியன்சி என்கின்ற நிறுவனத்தை உருவாக்கி அமெரிக்காவை நவீனமயப்படுத்துவதற்கு இவர்களுக்கு உத்தரவிட்டிருக்கின்றார். எலான் மஸ்க் ஜெர்மனியினுடைய தேர்தலில் நுழைந்து தங்களுடைய அதிகாரத்தை கொண்டு செலுத்தக்கூடிய கடும்போக்குவாத கட்சியை வெற்றி பெற்றால் ஜெர்மனி தப்பி பிழைக்கும் என்று கூறியிருக்கின்றார். இப்படி வர்த்தகத்திற்கு ஏற்றவாறு மற்ற நாட்டு அரசியலுக்கு உள்ளே இவர்கள் மூக்கை நுழைப்பதை ஜெர்மனி நான்சென்ஸ் என்று இவர்களை கண்டித்திருக்கின்றது.
இவர்கள் மற்ற நாடுகளில் தங்களுக்கு வாய்ப்பான ஆட்சி மாற வேண்டும் என்று கூறுவது மற்ற நாடுகளினுடைய நன்மைக்காக அல்ல, தங்களுடைய பொருட்களை விற்பனை செய்வதற்காக என்பதும், இப்போது இருக்கின்ற நிலையில் ஜெர்மனியினுடைய வோக்ஸ்வேகன் கார் டெஸ்லா நிறுவனத்தினுடைய டெஸ்லா கார்களுடன் மோத வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது. இதில் தயவு தாட்சணியம் பார்ப்பார்களாக இருந்தால் டெஸ்லா ஜெர்மன் வர்த்தகத்தை கைப்பற்றிவிடும். எனவேதான் இதில் ஒரு மாற்றம் வேண்டும் என்று ஐரோப்பா தயாராகின்றது. இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்பினுடைய ஹோட்டலின் முன்னால் லா வெகாஸில் டெஸ்லா காரில் வந்து ஒரு குண்டு வெடித்து ஒருவர் மரணமடைந்திருக்கின்றார். இது டொனால்ட் ட்ரம்ப் ஈலன் மஸ்குக்கு பயங்கரவாத ஒரு எச்சரிக்கையாக இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பை இப்பொழுது யார் வரவேற்கின்றார்கள்? இந்த உலகத்தில் அவரை யாரும் வரவேற்கவில்லை. அவர் வரவேற்பது அமெரிக்காவிற்கு லாபம் தருகின்ற நாடுகளை அவர் வரவேற்பார். அவரை பொறுத்தவரையில் ஒரு வியாபாரி. எனவே உலக நாடுகள் எல்லாம் இந்த ஆண்டில் இருந்து 4 ஆண்டு காலம் வரை வியாபாரம் செய்வதை தவிர வேறு வழியற்ற நிலைக்கு அமெரிக்காவினால் தள்ளப்பட போகின்றது என்பதுதான் யதார்த்தமாக இருக்கின்றது. இவ்வாறான ஒரு நிலையில் உலகம் வருவதானது டொனால்ட் ட்ரம்ப் நினைத்தவுடன் வெற்றி பெற முடியும் என்று கூற முடியாது. அவருடைய வரவு இப்படித்தான் ஆகப் போகின்றது என்று உலகம் அவருக்கு எதிராக தயாராகிவிட்டது. எனவே அமெரிக்காவிற்கு எதிராக முன்னர் பயங்கரவாதிகள் போரிட்டார்கள். இப்பொழுது ஒட்டுமொத்த உலகமும் அமெரிக்காவினுடைய வர்த்தக போரை எதிர்கொள்ளாவிட்டால் தாங்கள் அழிந்து விடுவோம் என்கின்ற அச்சத்தில் இருக்கின்றது. டென்மார்க் நாட்டிடமிருந்து கிரீன்லாந்து என்கின்ற தீவையே விலைக்கு வாங்குகின்ற அளவிற்கும் கனடா என்ற நாடு அமெரிக்காவுடன் இணைய வேண்டும், கனடாவினுடைய பிரதமர் இனி ஓர் ஆளுநராக வர வேண்டும் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருப்பதானது நாடுகள் தங்களுடைய முதன்மையை இழந்து தனிமனித முதலாளிகளிடம் அடிமைப்பட்டு போகின்ற ஓர் புதிய உலகம் வந்து கொண்டிருப்பதன் அடையாளமாக இந்த 21ஆம் நூற்றாண்டு மாற்றமடைந்து கொண்டிருக்கின்றது. இன்றிருக்கின்ற மிக பிரபலமான உலக பணக்காரர்களினுடைய பொருளாதாரமானது ஒவ்வொரு நாடுகளினுடைய பொருளாதாரத்தை விட பல மடங்கு அதிகமாக இருக்கின்றது. அவர்களுக்கு முன்னால் நாடுகள் எதுவும் இல்லாமல் போய்விட்டது. எனவே பணமும் முதலாளிகளுமாக வரப்போகின்ற ஒரு இதயம் இல்லாத உலகிலே எந்திரன் திரைப்படத்தில் வந்தது போல இரும்பிலே இதயம் வருமா என்ற கேள்வியை தான் எழுப்ப வேண்டியதாக இருக்கின்றது என்பது இன்று காலை வெளியாகி இருக்கின்ற பைனான்சியல் கட்டுரைகளினுடைய தொகுப்பு செய்தியாக இது அமைகின்றது. டொனால்ட் ட்ரம்ப் வருவதனால் நம்மூரில் இருப்பவர்களுக்கு என்ன அப்படி நினைத்துவிடக் கூடாது. இந்த மாற்றம் உலகத்தில் எல்லோரையும் பாதிக்கும், உங்களையும் பாதிக்கும். எனவே இந்த செய்தியை பல தடவைகள் பார்த்து உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். அச்சுறுத்தல் என்று நினைக்க வேண்டாம். தயாராக வேண்டிய சூழ்நிலை உலகத்திற்கு இருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.